ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிற பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலையும் கூட தேவன் நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி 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 நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய மன விருப்பங்கள் ஏராளமாக இருக்கிறது. இந்த மன விருப்பத்திற்காக நாம் பல காரியத்தை செய்கிறோம். எப்படியாவது சாதிக்க வேண்டும், எப்படியாவது பிடித்து கொள்ள வேண்டும், எப்படியாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படி என்று சொல்லி நாம் நினைக்கிறோம். பிரியமானவர்களே, எப்பொழுது நம்முடைய மனம் விரும்புகிறதோ அப்பொழுதெல்லாம் தேவன் நம்முடைய மன விருப்பத்தையும் அறிந்திருக்கிறார். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஓராவது சங்கீதம் இரண்டாவது வசனம் இப்படியா சொல்லுகிறது, அவருடைய மன விருப்பத்தின்படி நீர் அவருக்கு தந்தருளி அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர் என்று சொல்லி. மீண்டுமாய் வாசிக்கிறேன். அவருடைய மன விருப்பத்தின்படி நீர் அவர்களுக்கு அவருக்கு தந்தருளி அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர். சேலா என்று சொல்லப்படுகிறோம். சேலா என்று சொன்னால் ரெண்டு முறை அதே வசனத்தை நாம் வாசிக்க வேண்டும். சரி, இன்றைக்கு நம்முடைய மன விருப்பத்தின்படி தருகிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நாம் விரும்புகிறோம், நினைக்கிறோம், பெற்றுக்கொள்ள வேண்டும் நினைக்கிறோம், அடைய வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறோம். ஆனால் இதை எல்லாவற்றையும் நிறைவேற்றக்கூடியவர் நம்முடைய ஆண்டவர். எப்பொழுது நாம் ஆண்டவரிடத்தில் விண்ணப்பிக்கும் பொழுது, நாம் செபிக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய மன விருப்பங்களை நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ளாக அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை அவர் தள்ளாமல் இருக்கிறாராம். அப்ப வேதம் சொல்லுகிறது, உன் வாயை விரிவா திற. அல்லேலூயா. வாய் விரிவா திறக்கும் பொழுது உதடு விரிவா விரி விரிவா திறக்கப்படுகிறது. அப்போ உதடுகளின் விண்ணப்பத்தை அவர் தள்ளாமல் இருக்கிறாராம். அப்ப தெய்வ சமூகத்துக்குள்ளாக பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, சோர்ந்து போகாதே, கவலைப்படாதே, துக்கித்திராதே. ஐயோ, இவ்வளோ நாள் நான் காத்திருந்துட்டேன், இவ்வளோ நாள் ஏக்கமாக இருந்துட்டேன், இவ்வளோ நாள் நான் நம்பி இருந்துட்டேன், இன்னும் நடக்கலையே என்று சொல்லி கவலைப்படாதே. உன் மன விருப்பத்தின்படியே உனக்கு தந்தருளுகிற கர்த்தர் உன் கூட பேசி கொண்டிருக்கிறார். உன் ஏக்கங்களை அறிந்த கர்த்தர் உன் கூட பேசி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, எதற்காக நீ விரும்பி, எந்த காரியத்திற்காக நீ ஏங்கிக் கொண்டிருக்கிறாயோ அந்த காரியம், நீ விரும்பின காரியம் இன்றைக்கு உனக்கு வந்து சேரும். உன் மன விருப்பம் நிறைவேறும். அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். பயப்படாதே, உன் மன விருப்பத்தின்படியே தந்தருளுவார். விரும்புகிற நீ ஆண்டவரிடத்தில் எப்பொழுதும் ஜெபிக்க வேண்டும்.
ஏன்னா உன் ஜெபம்தான் உன்னுடைய விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டு உன் ஜெபத்தை, உன் ஜெபம்தான் உன் மன விருப்பத்தை நிறைவேற்றும். அப்ப ஜெபத்தை கேட்கிறவர் ஆண்டவர். அவர் கேட்டு உன் மன விருப்பத்தின்படியே உனக்கு தந்தருளி உன்னை ஆசீர்வதித்து கர்த்தர் பெரிய காரியத்துக்குள்ளாய் மகிழ்ச்சிக்குள்ளாக உன்னை நடத்த இயேசு போதுமானவராயிருக்கிறார். அல்லேலூயா. மன விருப்பம் நிறைவேறப் போகிறது. சந்தோஷமா இருங்க. அப்பா அற்புதத்தை செய்ய போகிறார். செபிப்போமா? திரும்பவும் தீர்க்க தரிசனமா சொல்லுகிறேன், உன் மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்று. வேற யாருடைய விருப்பமும் அல்ல, யாருடைய விருப்பம் அல்ல, உன் மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்ற போகிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த அல்ல ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்கள் மன விருப்பத்தின்படியே தந்தருளி எங்களுடைய உதடுகளின் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டு அற்புதம் செய்ய போறதற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருடைய மன விருப்பத்தை நிறைவேற்றினதற்காக முக கோடான கோடி நன்றி செலுத்தி நான் செபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய்யுங்கப்பா. இந்த நாளிலே பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். விசேஷமாக அருமையான மகன் பெனட்டுக்காக உங்களுடைய சமூகத்துக்குள்ளாக வருகிறேன். எட்டு வயது முடிந்து ஒன்பதாவது வயதுக்குள்ள கால் எடுத்து வைக்க முடியாது ஒரு புதிய ஆண்டை கர்த்தர் காணும்படியாக மகனுக்கு கிருபை செய்ததற்காக ஸ்தோத்திரம். மகனை ஆண்டவரே, பெனட்டை ஆண்டவரே அப்பா இப்படி பிறந்த நாளை கொண்டாடுகிற ஆண்டவரே, உம்முடைய சமூகத்துக்குள்ளாக ஆண்டவரே நின்று கொண்டிருக்கிற திருமண நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானோர் நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன் அப்பா. இவருடைய மன விருப்பங்களை நிறைவேற்றும். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொருடைய மன விருப்பத்தின்படி கர்த்தர் நீர் கேட்டருளி ஆண்டவரே அப்பா விண்ணப்பத்தை கேட்டருளி மன விருப்பங்களை நிறைவேற்றும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.